எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு என்ன ஸ்பெஷலாக பார்க்க போறோம் அப்படின்னாக்கா, ஆடி மாதம் அப்படின்னாலே ஒரு ஸ்பெஷல் தான். அந்த ஆடி மாதம் ஸ்பெஷலில் வந்து நான் அதுக்கு முன்னாடி எடுத்து வச்ச சாரீஸோட கலெக்ஷன் எல்லாத்தையும் தான் இப்போ நான் காட்ட போறேன். வாங்க, அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம்.
அம்மா ஒரு நிமிஷம்.
வேண்டாம்.
இப்போ நீங்கள் ஒரு கையை கட்டி அப்படி நின்றுட்டு இருந்தீங்களே ஸ்டார்டிங் போஸு, அது பாருங்க அப்படியே இங்கே ஒருத்தன் நிற்கிறான், அதே மாதிரி இங்கே ஒருத்தன் நிற்கிறான் பாருங்க.
ஆமா, விகாஸ்.
இங்கே எங்கேருந்து இந்த அந்த போஸ் வந்திருக்குன்னு இப்போ தெரியுது எனக்கு. சரி வாங்க சாரி பார்க்க போகலாம்.
சரி வாங்க, வா போய் பார்த்துக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னன்னாக்கா, நான் ஆடி மாதம் தள்ளுபடியில் எடுத்த சாரீஸு அப்படின்னு சொல்லுவேன் நினச்சிடாதீங்க. ஆனால் ஆடி மாதம்னாலே எல்லாருமே தள்ளுபடியில் போய் துணி எடுக்கிறது வழக்கம் தான். ஆனால் நான் ஆடி மாதம் தள்ளுபடியில் எடுக்கல, அதுக்கு முன்னாடியே எடுத்து வச்ச சாரீஸ் தான். அதை கொஞ்சம் உங்ககிட்ட காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இது எல்லாமே வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்காக நார்மலான ரேட்டில் நார்மலாக நான் எடுத்து வச்ச சாரீஸ் தான். சரிங்களா? அதெல்லாம் ஒரு ட்ரிப் உங்ககிட்ட காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. என்னதான் இருந்தாலும் ஒரு எடுத்த ஒரு சின்ன ஒரு கர்ச்சிப் துணியாக இருந்தாலும் அதை உங்ககிட்ட காட்டினதுக்கப்புறம் அதை யூஸ் பண்ணாதான் அது எப்படி இருக்கும், சந்தோஷமா இருக்கும். சரிங்களா? இப்போ நம்ம பார்த்துடலாம். அப்புறம் எல் நம்ம எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட சொல்கிறேன். ஏன் வந்து ஆடி மாசத்துல தள்ளுபடின்னு ஒன்று வந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? உனக்கு தெரியுமா? சொல்லு வினிஷா.
தெரியாதே.
தெரியாது தானே? ஏன் வந்து ஆடி மாசத்துல தள்ளுபடின்னு ஒன்று வந்துச்சுனாக்கா, ஏன் ஆடி மாதம் கொடுக்குற தள்ளுபடியை தை மாதம் கொடுக்கறது, ஐப்பசி மாதம் கொடுக்கறது? அப்பெல்லாம் நம்ம கல்யாணம் பண்ணுவோம், நிறைய விசேஷம் பண்ணுவோம். அந்த மாதிரி டைமில் கொடுத்தா நம்ம நிறைய எடுப்போம் இல்லைங்களா? ஆனால் அந்த மாதிரி டைமில் கொடுக்க மாட்டாங்க. கொடுக்காம ஆடி மாசத்துல தான் பாருங்க ஆஃபர்னு போடுறாங்க. அது ஏன் நம்ம யாராவது யோசனை பண்ணியிருக்கோமா?
எனக்கு ஒன்று தோணுது, ஒருவேளை நடுவில் வர்றதுனால அவ்வளோக்கு எந்த ஒரு ப்ராஃபிட்டும் மக்கள்கிட்ட நிறைய இருக்காது அப்படின்னுக்கிறதுனாலயா?
ஆ, என்ன ப்ராஃபிட் இருக்காதுன்னு
இப்போ அறுவடை டைம்னா ஜான்வரியில் வந்து எடுத்துருவாங்கல்ல.
ஜனவரி இல்லையா?
ஆ ஜான்வரியில் அறுவடை பண்ணிவிட்டு அதில் அப்படியே ப்ராஃபிட்டு, ஆ அதுதான் ப்ராஃபிட் அதிகமாக இருக்கும்.
ஆ ஆ அந்த டைம்ல தானே காசு இருக்கும்.
ஒரு ஆறு மாதம் வரும். இப்போ அந்த ஏழாவது மாதத்துல தான், ஏழாவது எட்டாவது மாதத்துல கொஞ்சம் கம்மியாக காசு இருக்கும்.
ஆ,
அதனால இந்த டைமில் வந்துட்டு கொஞ்சம் கம்மியாக விலை வச்சு விற்றா மக்கள் நிறைய வாங்குவாங்கன்னுக்கிறது இருக்குமோ?
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ஸோ நான் ரொம்ப வந்து எக்கனாமிக்காக யோசிக்கிறேன்.
ஆமாம், ஏன் வந்து ஆடி மாதம் தள்ளுபடி வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா, இந்த ஆடி மாதத்துல வந்து எந்த ஒரு நல்ல காரியம் நம்ம பண்ண மாட்டோம். சரிங்களா? ஏன் பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா, இந்த ஆடி மாதம் முழுக்க முழுக்க விவசாயத்துக்கு மட்டுமே உகந்த மாதம். சரிங்களா? இந்த ஆடி மாதத்துல வந்து சாமி கும்பிடணும், விவசாயம் செய்யணும், இது ரெண்டு மட்டுமே உகந்த மா உகந்தது. அதனால வந்து வேற எதுவுமே நம்ம செய்யக்கூடாதுங்கிறதுனால எல்லாரும் விவசாயத்தில் கவனமாக இருந்து நம்ம விவசாயம் செய்கிறாங்களா, இந்த ஃபங்க்ஷன்லாம் எதுவுமே இல்லாதனால துணி கடைக்காரங்களாம் ரொம்ப ஷேட் ஆயிட்டாங்க. கரெக்டாக சொல்கிறேன் நிமிஷா?
<laughs>
ரொம்ப வருத்தப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ இவங்க யாருமே ஒரு விசேஷமும் பண்ணலையே, நம்ம துணிக்கடைக்கு யாரும் துணி எடுக்க வரமாட்டேங்கிறாங்களே, இவங்களை துணிக்கடைக்கு வர வைக்கிறதுக்கு என்ன ஐடியா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களா எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணி ஏற்படுத்தினது தான் இந்த ஆடி ஆஃபர். சரிங்களா? ஒரு ஆஃபர்னு ஒன்று போட்டோமாக்கா எல்லா ஜனங்களும் வந்துருவாங்க, நம்ம விவசாயத்தையும் விட்டுட்டு வந்துருவாங்க, சாமி கும்பிட்றதையும் விட்டுட்டு எல்லாம் நம்ம ஆஃபரை நோக்கி வந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக போட்டது தான் இந்த ஆடி தள்ளுபடி. சரிங்களா? அதனால் இது இப்போ வந்து துணிங்களுக்கு மட்டும் ஆடி தள்ளுபடிங்கிறது போய் என்ன டிவி, ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் ஃபோனு, நம்ம ஊரில் இருக்கிற அத்தனை பொருளுக்குமே ஆடி ஆஃபர் அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. வந்துருச்சு தானே?
ம்.
ம் அது இப்படி வந்தது தான் இந்த ஆடி ஆஃபர். இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம் நம்ம எதனால ஆடி ஆஃபர் வந்துச்சு அப்படிங்கிறத. சரிங்களா? அதனால நான் ஆடி ஆஃபர்ல எதுவுமே எடுக்கல. நான் மற்ற அதுக்கு முன்னாடி எடுத்ததை தான் உங்ககிட்ட காட்ட போகிறேன். ரொம்ப சிம்பிளான சாரீஸ் தான், ஆனால் அதுவே எப்படி இருக்குன்னு சொல்லி க சொல்லுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கருப்பு கலர் சாரீ. எந்திரிச்சு நின்று காட்டுமா?
ம்.
நான் சொன்னது புரிஞ்சிச்சா இல்லையா நிஷா?
புரிஞ்சுது.
ஆ சரி சரி.
புரிஞ்சுது.
இல்லை உனக்கு புரிஞ்சா மற்றவங்களுக்கு புரிஞ்சிடும், அதனால கேட்டேன் நான்.
ம்.
ஒரு கருப்பு கலர் சாரீ இது. இது வந்து ஆயிரம் ரூபாய்க்கு எடுத்தேன். எப்படி இருக்கு?
ம். சூப்பர்.
இது பா ஒரு சைடு இந்த மாதிரி பார்டர், ஒரு சைடு பிளைன் பார்டர். How is?
ம். சூப்பர்.
ம் முந்தானி பார், இது மாதிரி முந்தானி. ம் நல்லா இருக்கா?
ம். நல்லா அழகா வீட்டுக்கு போட்டுக்கிறது, வீடியோ எடுக்கிறதுக்கெல்லாம் அழகா இருக்கும்.
ஆ ஆமாம், இது மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு, சும்மா வெளியில் போனால் க சேலம் போனால் கட்டிட்டு போகிறதுக்கு டீச்சர்ஸ்.
இது வந்து இன்னும் இந்த இந்த டீச்சர்ஸா இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்கும்.
ஆமாம், அதனால் அதுக்காக வேண்டி எடுத்த சாரீ தான் இந்த சாரீ. சரிங்களா?
ம்.
சூப்பராக. இதுக்கெல்லாம் ப்ளவுஸு ரொம்ப சிம்பிளாக ப்ளைனாக தான் தைச்சிருக்கேன், எதுவுமே டிசைன் கொடுத்துலாம் தைக்கல. ஓகேங்களா? ஓகே, அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்தது இது காட்டன் சாரீ. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
ம்.
இங்கே காட்டும் போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதை பார்த்துட்டு தான் எடுத்தேன். இது நம்ம உடம்போட கட்டியிருக்கும் போது ரொம்ப சாஃப்டாகவும் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கும். காட்டன் சாரீ தானே. அது இல்லாமல் இந்த சேரன் படத்தில் வந்து அது என்ன பாட்டு நிஷா?
அந்த
வந்துச்சா வந்துச்சா அப்படின்னு ஒரு பாட்டு.
வந்தல்லோ வந்தல்லோ.
ஆஹ் அந்த பாட்டில் இந்த மாதிரி தான் எழுதி வரும். அதனால அப்பையிலேருந்தே அது வந்து சிந்தட்டிக்ல எழுதிருந்துச்சு.
ம்.
அப்போ அது நமக்கு நல்லா இருக்காதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இது காட்டன்ல காட்டணும்னு எனக்கு அந்த பாட்டு ஞாபகம் வந்ததுக்குனால தான் இந்த சாரீ எடுத்தேன் நான்.
அந்த மனசுக்குள்ள காதல் வந்துச்சா.
காதல் வந்துச்சா வந்துச்சா அந்த பாட்டை ஞாபகம் வச்சுட்டு தான் இந்த சாரீ எடுத்தேன். இது நல்லா இருக்குதான்னு சொல்லி சொல்லுங்க.
ம்.
கான்ட்ராஸ்டும் சூப்பராக இருக்குது, எனக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுக்கு ப்ளவுஸ் காட்டுறேன் உங்களுக்கு. ஆனால் இதில் என்ன ஒரு மிஸ்டேக்னா, நான் எங்கள் மிஷினில் மிஷின் எம்ப்ராய்டிங் போடுற அம்மா கிட்ட இந்த தமிழ்ங்கிறத இப்படி இங்கத்துல போட சொன்னால் இந்த மா இப்படி போடுற மாவை இப்படி போட வேண்டிய மாவை இங்கே மா போட்டுருச்சு.
<laughs>
தலைகீழாக தமிழ் எழுதி வச்சிருச்சு அந்த அம்மா. அது கேரளாக்காரம்மா, அதனால தான் அப்படி எழுதிருச்சோ என்னவோ தெரியல.
ம்.
அதனால் தமிழை மாற்றி எழுதி வச்சிருச்சு. எனக்கு கஷ்டமாக இருக்குது, நம்ம தமிழை கொலை பண்ணி நம்ம ஜாக்கெட் போடுறதா அப்படின்னு என்ன பண்ணுறதுன்னு தெரியல.
<laughs>
எப்படிங்க இந்த ப்ளவுஸுக்கு மட்டும் இந்த சாரியோட ப்ளவுஸுக்கு தான் இப்படி இந்த மாதிரி எழுதி எழுதி போட்டிருக்கேன். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள்.
ம்.
இது ஒரு மாடல் பார்த்துட்டு தான் இந்த மாதிரி தைச்சேன்.
சூப்பர்.
ஒருத்தங்க வீடியோவில் பார்த்தேன் நான், அதை பார்த்துட்டு அப்படியே காப்பி அடிச்சாச்சு.
<laughs>
எப்படி? அடுத்த சாரி இது எப்படி இருக்கு?
ஆ. சூப்பர்.
சூப்பர். எனக்கு இப்போ காட்டுற சாரீ எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுனால மட்டுமே எடுத்த சாரீஸு. ஓகேங்களா? இது எல்லோவில் இந்த மாதிரி ஒரு டிசைனாக இருந்துச்சு. இந்த பறவை பற குருவி கொக்கு இந்த மாதிரி எல்லாம் இருந்ததுனால எடுத்தேன் இதை. சரிங்களா? ஆ இது பாருங்க, இதுக்கு ப்ளவுஸ் தைச்சிருக்கிறேன், அதுதான் ரொம்ப ஹைலைட்டாக தைச்சிருக்கிறேன். இது நம்ம கோயிலுங்களுக்கு போகிறோம் இல்லைங்களா, அந்த டைமில் இது மாதிரி கட்டிட்டு போனோமாக்க பார்க்கறதுக்கு பட்டு சாரி மாதிரியும் தெரியும், சிம்பிளாகவும் இருக்கும், நம்ம கட்டுறதுக்கும் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். எப்படிடா பார்த்து?
அது எனக்கெல்லாம் டக்குன்னு பார்க்கும்போது இது பட்டு சாரின்னே தான் நினச்சேன்.
ஆமாம், அப்படியா?
ம்.
எப்படி? ஓகே, இதனோட ப்ளவுஸ் காட்டுறேன் உங்களுக்கு. ப்ளவுஸ் ரொம்ப அழகாக இருந்துச்சு.
ம்.
கீழே வச்சு கட்டுமா?
ம். நல்லா தான் இருக்கு, தெரியுது.
இல்லை, இல்லை, அங்கே வச்சு கட்டு. ம், this one is blouse. இது வந்து நான் ஏற்கனவே ஒரு பழைய ப்ளவுஸில் தைச்சிருக்கேன். இந்த மாதிரி மிரர் ஒர்க்கு தான். அதே அது வந்து பழைய ப்ளவுஸு கை குட்டையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த ப்ளவு இந்த ப்ளவுஸுக்கு இந்த மாதிரி தைச்சிக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளான ஒர்க்கு தான், ஆனால் ரொம்ப நீட்டாக இருக்கும். கைக்கு பாருங்கள், கீழே ரெண்டு லைனு, உடம்புக்கு ரெண்டு லைனு, அவ்வளோதான். வேறு எந்த இதுவுமே இல்லை. முன்னாடியும் அதே போல்.
ம்.
ஓகேவா? யாராவது யாருக்காவது இந்த மாதிரி தைக்கணும்னு ஆசைப்பட்டா இந்த டிசைன் பார்த்து கூட தைச்சிக்கோங்க. ஓகே, அடுத்ததாக இந்த சாரீ வந்து சென்னையில் அமுதா இருக்கா அப்படி இல்லைங்களா, அந்த அமுதா எனக்கு வாங்கி கொடுத்த சாரீ. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு வாங்கி கொடுத்த சாரீ தான்
<laughs>
இது. முந்தி சாரீ ஒரு சில்வர் கலரு, சில்வர் கலரில் ஒயிட்லேயே பிரிண்ட் பண்ண மாதிரி இருக்குது. முந்திங்களா? எப்படி கீழே வந்து இந்த மாதிரி வந்திருக்கு, கீழேயும் இதே மாதிரி. ஆ சாரி மேலெல்லாம் அப்படியே ரொம்ப அது டிஷ்யூ சாரி மாதிரி இருக்குது.
ம். ம்.
இது வந்து ஆர்கன்ஸா மாதிரி டிஷ்யூ மாதிரி நல்லா இருக்குது சாரி.
ஆர்கான்ஸா மாதிரி கிட்டத்தட்ட.
ஆனால் பார்க்கறதுக்கு சன்னமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த சாரி வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுவா நானூறுவா நினைக்கிறேன், அவ்வளோ ரேட்டு. இது நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும் கட்டினா. இல்லை இதே கலர் ப்ளவுஸ் போட்டாலுமே ரொம்ப அழகாக இருக்கும்.
ம்.
கான்ட்ராஸ்ட்டாக எந்த கலர் கான்ட்ராஸ்ட்டாக போட்டாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஒரு கான்ட்ராஸ்ட்டாக ஒரு ப்ளவுஸ் எடுத்து வச்சேன் பாருங்க. இதுக்கு வந்து சாரீ வேற சாரீ வாங்கினேன். இது இதுக்கு வாங்கின சாரீ வேற, ஆனால் இதனுடைய ப்ளவுஸை வந்து இதுக்கு தைச்சிக்கிட்டேன்.
ம். <laughs>
எப்படி இப்படி பூ போட்ட மாதிரி பூ போட்ட மாதிரி போட்டு விற்றாங்களா சாரியோட. சரி, இந்த மாதிரி ஒரு ப்ளவுஸ் எடுத்து தைச்சமாவே ஆயிரம் ரூபாய்க்கு மேலே போடணும், தைச்சி தையக்கூலியோட சேர்த்து எல்லாம் வாங்கணுமா. அதனால இந்த சாரியோட சேர்த்து இந்த ப்ளவுஸ் வாங்கி நம்ம தைச்சிடலாம் அப்படின்னு வாங்கி தைச்சிட்டேன்.
ம்.
எப்படி உங்கள் அம்மாவுக்கு எவ்வளோ அறிவுன்னு பாரு,
ம்ஹ்ம்.
அழகா இருக்குல்ல. இது இந்த கைக்கு மட்டும்தான் இந்த பூவு. இப்போ நிறைய ட்ரெண்டிங்காக இருக்குது இந்த ப்ளவுஸு.
ம்.
ம் நல்லா இருக்குதாடா?
ஆமா.
இது நிறைய கலர் கலராக இருக்குது.
சூப்பரா இருக்கு.
நான் வந்து இந்த ஒயிட்டுக்கு வந்து சில்வருக்கு ரெட்டு போட்டால் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ரெட்டு வாங்கிட்டேன். ரெட்டு இருக்கிற ப்ளவுஸுக்கு எது சாரீ இருக்குதோ அந்த சாரீ எடுத்துக்கிட்டேன். ஓகேவா? அடுத்த சாரீ இது. இதுவுமே நல்லா சாஃப்டாக இருக்குதுங்க. தொட்டு பார்க்குறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. தௌசண்ட் ருபீஸ் தான், தௌசண்ட் டூ ஹண்ட்ரடோ என்னமோ சம்திங், அவ்வளோதான். ரொம்ப ரேட்டு ரீசனபிளான ரேட்டு தான். இது வந்து பைத்தானி ஒர்க்குன்னு சொல்லுவாங்க இந்த இந்த டிசைனை. இது இந்த டிசைனுக்காக தான் இந்த சாரீ எடுத்தேன் நான். கலர் ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. போட்டதுமே வித்துருச்சு அவங்ககிட்ட, அதனால் உடனே எடுத்துக்கிட்டேன் இந்த கலரை. ம் முந்தி இது, அவ்வளோதான். இது ப்ளவுஸுக்கு வந்து நானே வந்து மிரர் ஒர்க் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன்.
ம்.
இந்த இந்த சாரியோட ப்ளவுஸுக்கு நானே மிரர் ஒர்க் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் மட்டும் தைச்சி வச்சுருக்கேன், நான் ஒர்க்கு வந்து மிரர் ஒர்க் நாமளே பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் இது கட்டினோடனே அழகாக இருக்குல்ல, கான்ட்ராஸ்டாக இருக்குது. இந்த கான்ட்ராஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக இருக்குது தானே.
ஆமா.
அடே
<laughs> இது எங்க அம்மாவுக்கு இந்த சாரி எடுத்தா மட்டும் இந்த ஜோதிகா இந்த படத்துல மாதிரி இது நெச்சித்திட்டி இது இது அந்த மாதிரி வந்துட்டு சாரிக்கு எங்க அம்மா அப்படி ஆயிடுவாங்க.
இல்லை, அப்படி இல்லை, எல்லாருமே அப்படிதான்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று பிடிக்கும். எங்க மம்மிக்கு சாரி பிடிக்கும்.
வேற அது அது நம்ம சூஸ் பண்ணுறதை பொறுத்து இருக்குது.
அது ரொம்ப பிடிச்ச மாதிரி ஆயிட்டா ஒரு மாதிரி ஹாப்பி ஆயிடுறது.
ஆமாம், ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குதுங்க சாரீ, ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்குது. கட்டினாலுமே ரொம்ப சாஃப்டாக இருக்குது, நல்லா இருக்குது மெட்டீரியல். அப்படியே கட்டிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது இந்த சாரீ பற்றி நான் சொல்லியே தீரணும். இந்த சாரீ வந்து அது என்ன அது என்ன ஒரு பெயிண்டில் நம்ம கலர் ஸ்கெட்ச் பென்சில் வாங்கினா அதில் ஒரு கலர் மட்டும் அப்படி எடுப்பாக தெரியும் இல்லைங்களா?
ஹைலைட்டர் இருக்கு.
அந்த கலர் தான் இந்த கலரு.
Fluorescent green.
ஆமாம், நம்மளாம் இந்த கலர் எடுக்கவே மாட்டோம். ஆனால் இது வந்து கிஃப்டாக வந்துச்சு வந்த சாரீ எனக்கு.
ம். ஆனா உங்ககிட்ட ஆனா நீங்க வந்து இந்த கலர் எடுக்கிற ஆள் தான்.
நானா பாரு, அப்படிலாம் இவ்வளோ இவ்வளோ டார்க்கெல்லாம் இல்லை என்கிட்ட.
உங்ககிட்ட ஆல்ரெடி இந்த கலர்ல ஒரு சாரி இருக்கு.
ஆனால் இந்த சாரீ எனக்கு கிஃப்டாக வந்துச்சு. யார் எடுத்து கொடுத்தாங்கன்னா என்னோட சப்ஸ்கிரைபர் தான் ஒரு பொண்ணு எடுத்து கொடுத்தாங்க. அவளை சப்ஸ்கிரைபர்லாம் சொல்லக்கூடாது, எங்கள் வீட்டு பொண்ணு அவ்வளோதான். நம்ம ரம்யா தான் எடுத்து கொடுத்தா. சென்னை ரம்யா, சென்னையில் இருக்கிற ரம்யா பொண்ணு தான் எனக்கு எடுத்து கொடுத்தா. அதை வந்து இப்போ தான் தைச்சி முடிச்சிருக்கிறேன். சரி, இதுக்கு மேலே வர விசேஷங்களில் ஒரு நாள் கட்டிக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு கட்டின தைச்சாச்சு. நான் உங்கள் வீடியோ பார்த்தமோ அப்பயே நான் எடுத்து வச்சிட்டேங்கம்மா, நீங்கள் இதை வாங்கியே தான் தீரணும்னு சொல்லி அப்பயே கொடுத்துட்டு போயிட்டா. இதை கொடுத்தே ஆறு மாதத்துக்கு மேலே இருக்கும் ரம்யா பொண்ணு கொடுத்துட்டு போய். அது இப்போ தான் தைச்சி வச்சிருக்கிறேன். இந்த ப்ளவுஸுங்களோட தான் தைச்சிருக்கேன். இதுக்கு மேலே ஏதாவது ஒரு விசேஷத்தில் கட்டிக்குவேன், சரிங்களா?
இந்த கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம் சுமதிக்கு எல்லா கலர் எல்லா கலர் சாரியும் சூப்பராக தான் இருக்கும்.
ஆ நான் ஆனால் இந்த கலர் தான் எனக்கு நல்லாயிருக்கும், அந்த கலர் தான் நல்லாயிருக்கும் அப்படிலாம் நினச்சலாம் எடுக்க மாட்டேன். அந்த சாரீ டிசைன் பிடிச்சிருக்கா அவ்வளோதான். நிறைய பேர் வந்து இந்த இது என்னோட என் உடம்புக்கு என்னோட கலருக்கு இப்படி சூட் ஆகுமா இப்படி இப்படிலாம் வச்சு பார்ப்பாங்க. நான் அப்படிலாம் வச்சே பார்க்க மாட்டேன்.
கடைக்கு போனால் டிசைன் பிடிச்சிருக்கா, கலர் நம்மக்கிட்ட இல்லாததா இருக்கா, தூக்கு.
அவ்வளோதான். இல்லாத நமக்கு ரேட்டும் பிடிச்சிருக்குதா அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆமாம்,
அதோட சரி. இதுக்கு தான் ரொம்ப அழகாக ஒரு டிசைன் பார்த்து வச்சுருக்கிறேன் ப்ளவுஸுக்கு. அந்த ப்ளவுஸ் தான் தைக்க போகிறேன் இந்த சாரீக்கு. இதுவும் தௌசண்ட் ருபீஸ் தான் வாங்கினேன். ஆனால் வந்து டிசைன் ரொம்ப நல்லா இருக்குதுங்க. ஒரு மாதிரி கோடு கோடாக போட்ட மாதிரி எனக்கு ரொம்ப இதா
பேட்டர்ன் டிசைன் தான் இருக்குது. ம் பேட்டர்ன் ஒரு பேட்டர்ன் ஒர்க் இல்லை இது.
ஆஹா
அப்படியே இந்த ஒரு பே இந்த ஒரு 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 இந்த ட்ரை இதுதான் வந்துட்டு ஒரு பேட்டர்னு.
ஆ இதே வரு வந்தது.
இதே திருப்பி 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 வருது. ஆனால் பேட்டர்ன் ஒர்க்கு.
ஆமாம், இது பாருங்க அந்த காலத்து சாரீ மாதிரி இது முந்தியும் அழகாக இருக்குது. சிம்பிளானது தான். ஆனால் இது சிம்பிளானதே நீட்டாக ப்ளவுஸ் போட்டு நீட்டாக கட்டினோமான்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ அழகாக இருக்கும். எப்படி
ம் இது எப்படி நம்ம எனக்கு ஃபீல் ஆகுது, நடுவில் இருக்கிற அந்த டிசைன் இருக்குல்ல, அது பார்க்க வந்துட்டு இந்த காலத்து டிசைனு.
நல்லா ஆ ஆ
அந்த பார்டர்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா அந்த பட்டு சரியில் இந்த ட்ரெடிஷ்னலாக இருக்கும்ல, அந்த மாடர்ன் அண்ட் ட்ரெடிஷன் வந்து ஒரு மாதிரி இன்ஃப்யூஸ்டாக இருக்குது.
ம் ஆ ம் புரியல.
புரியுதா? இது வந்து மாடர்னாக இருக்குது, இது வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்குது.
இது வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கா?
ரெண்டும் வந்து மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, புதுசாக இருக்குது.
இதுக்கு நான் வந்து ப்ளவுஸ் தைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ம் ம்
வித்தியாசமாக பார்த்து வச்சுருக்கிறேன் அந்த டிசைனில் தைக்கணும் அப்படின்ட்டு. அதனால தான் ப்ளவுஸ் தைக்காமலே வச்சுருக்கேன். சரிங்களா? ஓகே. ஆனால் ஆயிரம் ரூபாய்க்கு பரவாயில்ல தான், நல்லா நல்லா இருக்குது.
டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஒரு மாதிரி யூனிக்காக இருக்குது.
வித்தியாசமாக கிளாத்துமே வந்து நல்லா உடம்போட ஒட்டி நல்லா இருக்குது. ஒரு மாதிரி பி பிச்சுக்கிற மாதிரிலாம் இல்லை, சாஃப்டாக இருக்குது.
ம்
ஓகேவா? ப்ளவுஸ் சாரீ எடுக்கிறது கூட இப்போ பிரச்சனை இல்லைங்க. இந்த ப்ளவுஸை பார்த்து பார்த்து தைக்கிறோம் பாருங்க.
இந்த சாரியை விட ப்ளவுஸுக்கு தான் செலவாகுதுன்னு அப்பா சொல்லுவார் இல்லை, அப்படிதான்
ஆமாம், அப்படி தான் இருக்குது. இது வந்து வினிசா பொண்ணு செலக்ட் பண்ண சாரீ இது. நான் காட்டினேன், இதில் எது பிடிச்சிருக்குன்னு. இவ இதுதான் பிடிச்சிருக்குன்னா இதுக்கு ப்ளவுஸே கிடைக்க மாட்டேங்குது.
நாங்களாம் அப்படிதான்.
வித்தியாசமான கலராக எடுக்குவோம், இதுக்கு ப்ளவுஸே கிடைக்க மாட்டேங்குது. நான் இந்த சாரியோட இருக்கிற ப்ளவுஸே தைக்க மாட்டேன்னா அதனால் ப்ளவுஸே கிடைக்க மாட்டேங்குதுங்க. ஒரு மாதிரி லைன்ஸ் லைன்ஸாக வந்திருக்கு, அழகாக இருக்குதுன்னு சொல்லி தான் எடுத்தேன். பாருங்களேன், அழகாக தான் இருக்குது. ஆனால் இதில் இருக்கிற மூணு கலருமே கிடைக்க மாட்டேங்குது.
அந்த சில்வரும் கிடைக்கல, டார்க் ப்ளூவும் கிடைக்கல, லைட் ப்ளூவும் கிடைக்கல, அந்த கிரேவும் கிடைக்கலையா?
சென்னை, கோயம்புத்தூர், ம் ஏதாவது சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி வரும்போது தான் இந்த சாரீ எடுத்துகிட்டு வந்து இதுக்கு மேட்சிங் எடுத்துக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நல்லா இருக்குது தானே. ஆனால் இந்த சாரீ குத்துதுங்க.
ம்
ஆர்டர் போட்டதுனால எனக்கு தெரியல இந்த சாரியை பற்றி. ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினேன், ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்னு நினைக்கிறேன். நான் வாங் வாங்கி ஒரே வாரத்தில் ஆஃபர் போட்டாங்க, ஐநூறுரூவா தள்ளுபடி பண்ணி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போட்டாங்க.
வேணான்னா எனக்கு கொடுத்துருங்க.
ரொம்ப மனசு ரொம்ப ஃபீலிங் ஆயிடுச்சு, ஐயோ நம்ம எடுத்து ஒரு வாரத்துலேயே ஐநூறுரூவா தள்ளுபடி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது என்னன்னா பாருங்க, பின்னாடி மொசு மொசுன்னு இருக்குதுதா,
சரி, எனக்கு வேணாம்.
பின் சைடு மொசு மோசம் இருக்குது. இது எங்க இடுப்புலாம் சொருகும் போது குத்துமோ என்னவோ தெரியல எனக்கு.
ஒரு நாள் ஃபுல்லாலாம் இதில் தாக்கு பிடிக்க முடியாது.
கட்டி கட்டிட்டு இருக்க முடியல.
ஏதோ விசேஷத்துக்கு நீங்கள் போயிட்டு வந்துடலாம், வந்து அவுத்து போடலாம்.
ஓட்டிட்டு இப்போ நான் போட்டுட்டு இருக்கும் போதே இந்த கை கிட்டலாம் எரிச்சலாக இருக்கிற மாதிரி இருக்குது. இந்த கையெல்லாம் பட்ட இந்த ஆயிரம் ரூபாய் சாரி கட்டி இருக்கும்போது கூட அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, சாஃப்டாக நல்லா இருந்துச்சு. ஆனால் இது விலை அதிகம், ஆனால் சாரி வந்து மேலே போட்டிருக்க முடியல.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இவளுங்களுக்கு யாருக்காவது கவுன் தைச்சு போடலாமான்னு கூட யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஃப்ராக் லைன்ஸ் தானே இது, அதனால் உடம்புல படாத அளவுக்கு ஒரு ஏதாவது ஃபுல் ஃப்ராக்கு ஏதாவது ஒன்று தைச்சு போடலாம் இவங்களுக்கு அப்படின்ட்டு தான் ப்ளவுஸ் கூட எடுக்காமல் அப்படியே வச்சுட்டு இருக்கிறேன்.
லைனிங் வச்சு. ம்.
ஏன்னா எடுத்து நிறைய தைச்சி ஏன் வேஸ்ட்டு பண்ணும் அப்படின்னு இந்த இந்த சாரீ வச்சுக்கிறேன். இப்படி ஆன்லைனில் எடுக்கிறது இந்த மாதிரி மிஸ்டேக்கும் நமக்கு வந்துடுங்க. நம்ம வந்து அவங்க முன் சைடு மட்டும் தான் காட்டுறாங்க, உள் சைடு எப்படி இருக்குன்னு நம்ம காட்டவே இல்லை.
ம்.
எனக்கு சத்தியமாலும் பாருங்க, இந்த சாரீ ஃபுல்லாகவே பின் சைடு இப்படி இருக்குது பாருங்க. இது வந்து பின் சைடு இவ்வளோ இப்படி இருக்கிறது அவங்க காட்டியிருந்தாங்கன்னா நான் எடுத்திருப்பேனா?
எடுத்துருக்க மாட்டோம்.
ஆ ஆனால் முன் சைடு அந்த அம்மா காட்டும் போது ஃபுல்லாகவே இது மட்டும் தான் காட்டினாங்க, இது மட்டும் தான் அப்படி காட்டினாங்க. ஓ அப்படின்னு நினச்சிட்டு நான் அழகாக இருக்குன்னு நாங்கள் நினச்சிட்டோம்.
அழகா இருக்கே அப்படின்னு நினச்சிட்டோம்.
அப்புறம் பார்த்தா இப்படி ஆயிடுச்சு. அதனால அந்த சாரீ ஃபுல்லாகவே எனக்கு வேஸ்ட்டு தான். எனக்கு
வேஸ்ட்லாம் இல்லை சுமதி.
ஆ
சுமதி சுமதி அம்மாவோடைய டிக்ஷனரியில் வேஸ்ட்டுக்கே இடம் இல்லை.
வேஸ்ட்டே கிடையாது. ம்
ம். எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கு.
அடுத்து இந்த சாரீ எழுநூறுபாயோ எட்நூறுபாயோ தான் இந்த சாரீ. இதுவும் வீட்டுக்கு கட்டிக்கிறதுக்கு வாங்கின சாரீ தான். இதில் என்ன த மிஸ்டேக் பண்ணிட்டேனாக்கா, இது வந்து ராமர் ப்ளூ கலரில் தெரிஞ்சிச்சு எனக்கு என்னோட செல்ஃபோனில்.
ம்.
ஆனால் வந்தது வந்து என்ன க்ரீனு, ஒரு மாதிரி க்ரீன், வேற ஒரு க்ரீன், லைட் க்ரீனா, என்ன க்ரீன்டா இது,
ம். தெரியல எனக்கு, என்னமா தெரியும்.
என்னமோ ஒரு க்ரீனுங்க. இது வேற ஒரு க்ரீனில் வந்துச்சுங்க. ஆனால் பார்க்கும்போது ராமர் ப்ளூ கலரில் இந்த ச ஆரஞ்சு கலர் போட்ட மாதிரி இருந்துச்சு. ச்சே, ராமர் ப்ளூவும் ஆரஞ்சும் கலந்தால் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் அப்படின்னு தான் எடுத்தேன். ஆனால் கலர் மாறிடுச்சு. இதுவும் ஆன்லைனில் எடுத்ததுனால இது மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்ஸும் ஆகி ஆன்லைனில் எடுத்தால்
பரவாயில்ல, இந்த கலர் உங்ககிட்ட இல்லைல்ல.
நம்ம மனசு தேர்த்திக்க வேண்டியது தான்.
ஆமாம்.
நினச்ச கலர் வரல, கிடைச்சதை நம்ம சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது தான்.
ம்.
ஓகேங்களா?
ம்.
இது வந்து இது ஒரு சாரீ. இதுவுமே வந்து க எரிச்சல்லாம் நல்லா இருக்குது.
கலம்காரியா?
சரிங்களா? இதுக்கு நான் ப்ளவுஸ் தைக்கவே இல்லை. வீட்டில் ஏதாவது மேட்சிங்காக ப்ளவுஸ் இருந்தால் எடுத்து வச்சுக்கலாம். எட்நூறுபா சாரீக்கெலாம் மேட்சிங் ப்ளவுஸ் தேடி அது எடுத்து அதை தைச்சி சே தைச்சமா வீணாக போயிடும், நமக்கு காசு வேஸ்ட் ஆயிரும்.
அதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு நீங்கள் ஜாக்கெட் தைச்சிங்கன்னா.
அதனால் ஏதாவது வீட்டில் மேட்சிங்காக ப்ளவுஸ் இருந்தால் தைச்சிக்கலாம் அப்படின்னு வச்சுட்டேன்.
ம்.
ஓகேங்களா?
Good decision.
ம் அவ்வளோதான்
எல்லாம் சரி காட்டியாச்சா?
காட்டிட்டேன். சூப்பர். நான் இப்போ காட்டின சாரீஸில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
சூப்பர்.
இது ரொம்ப ஒன்றும் அதிக விலைலாம் போட்டு எடுக்கல. அந்த ஒரு சாரீ மட்டும்தான் கொஞ்சம் ரேட் அதிகம், அது வேஸ்ட்டாக போச்சு. மற்றபடி எல்லாமே ஆ ஒன்று அது ஒன்றும் எங்கள் பொண்ணுங்களுக்கு ஆயிடுச்சு.
நோ.
மற்றது எல்லாமே வந்து ரஃப்யூஸுக்கு நான் எடுத்து வச்சது தான்.
ம்.
அதனால் வந்து இதில் எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இனி அடுத்த ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம்.
டாட்டா.
பாய்.